அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நன்றியுரை என்பது தங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கியவர்களுக்கு கூறுவது. அப்படியென்றால் இந்த வாய்ப்பினை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே முதலில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இதனை சொல்ல என் என்னை தேர்ந்தெடுத்த இரண்டு ஆசிரியர்களுக்கும் என் நன்றியை தெரிவிப்பது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம் பெற்றோருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக உள்ளோமானால் எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அவர்கள் பெற்றெடுத்ததற்கு நன்றி செலுத்த முடியாதோ அதே போல்தான் நாம் இந்த கல்வியை கற்று கொண்டதற்கு நம் மரணம் வரை நன்றி செ நன்றி செலுத்தினாலும் அந்த நன்றி கடன் அடையவே அடையாது. ஆகையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போது கூறியது போது போன்று யார் செய்த உபகாரங்களுக்கு நன்றி செலுத்தவில்லை, அவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த போல் ஆவார். இன்ஷா அல்லாஹ் இந்த நிலையில் அனைவருக்கும் நன்றி செலுத்துபவர்களாக இருக்க எல்லாம் அல்லாஹ் நன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த மன்பவுல் பயானில் நாற்பத்தி மூணாவது கூட்டத்தில் சிறப்பாக நடத்தி கொடுத்த ஹஸ்ரத் அவர்களுக்கும் உஸ்தாத் அவர்களுக்கும் நாங்கள் கூறிய கருத்துக்களை கேட்க கூறிய அனைவருக்கும் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்ரன் ஜசாக்குமுல்லாஹு சுக்ரன் ஜசா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.